ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இனி நான் வீடியோ என்ன பார்க்க போறேன்னா, வேற்று கிரக பயணம் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் ஒவ்வொரு தாயின் கருவறையில் வளரும் ஒவ்வொரு குழந்தையும் முழுமையாக வளராமல் அந்த தாயின் கருவறையை தாண்டி இந்த உலகம் என்ற கருமுட்டைக்குள் ஒருபோதும் பிரவேசிக்க முடியாது. அதுபோல் இந்த உலகம் என்ற கருமுட்டைக்குள் முழு ஞானத்தை அடையாமல் யாரும் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லவும் இயலாது. அதனால் தான் திருவள்ளுவர் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு என்று சொல்லுகின்றார். காரணம், இந்த உலகத்தில் பிறப்பு இறப்பு என்பது இரவு பகலாக உறங்கி விழிப்பது, விழித்து உறங்குவதுமாக இருப்பது. இதில் மனிதர்களெல்லாம் அருளுடையவர்களாக வாழாமல் வெறும் நிலையில்லா பொருளை மட்டும் சேர்த்து வாழ்ந்தார். அவர்களெல்லாம் இந்த உலக வாழ்வை கடந்து எப்படி அடுத்த உலகத்திற்கு பிரவேசிக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து உலகு என்று சொல்லிவிட்டு உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார். எனவே தந்தையிடமிருந்து உயிரை பெற்று ஒரு உலக வாழ்வையும் தாயின் கருவறைக்குள் உடலை பெற்று மறு உலக வாழ்வையும் வாழ்ந்து இந்த உலகத்திற்குள் உயிருமையுமாக நுழைந்து உறங்கி விழிப்பதுமாக இருவேறு உலக வாழ்வை வாழுகின்றோம் என்றார். நாம் இன்னும் இந்த உலகம் என்ற கருமுட்டைக்குள் வளர்வதும் தேய்வதுமாக தேய்ந்து வளருவதுமாக அடைக்காக்கப்பட்டு கிடக்கின்றோமே தவிர யாரும் முழுமையாக இந்த பிறவி பெருங்கடலை கடக்க தயாராகவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அன்றே வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானறியும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்றும் ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் யாமா புடைத்து என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது இந்த உலகத்தில் யார் ஒருவர் அடக்க வேண்டியதை அடக்கி அடைய வேண்டியதை அடைந்து அறம் பொருள் இன்பமாகிய மூன்றையும் நன்கு உணர்ந்து வாழுகின்றார்களோ அவர்களே இந்த உலகத்தை கடந்து அடுத்தடுத்து செல்லக்கூடிய ஏழு உலக வாழ்வில் இன்ப துன்பங்களை கடந்த தெய்வ நிலையை அடைய முடியும். இதை உணராத பெரும்பாலான மனிதர்கள் விஞ்ஞானம் என்ற பெயர் விண்வெளியில் உள்ள பல கிரகங்களிலும் கோள்களிலும் மனிதர்கள் சென்று வாழ முடியுமா என்று ஆராய்ச்சி செய்கின்றார்கள். உண்மையில் எந்த இடத்தில் எந்த உடலை கொண்டு உயிர்கள் வாழ முடியும் என்று ஒவ்வொரு உயிரினமும் உணர்ந்துதான் இந்த உலகத்தில் நீர்வா நிலவாழ் உயிர்கள் அவற்றுக்கான நீரிலும் நிலத்திலும் ஊர்ந்தும் உருண்டும் ஆடியும் ஓடியும் பறந்தும் திரிந்தும் வாழுகின்றது என்ற போது இந்த உலகத்தை கடந்து அடுத்தடுத்த உலக வாழ்வை வாழ்வதற்கு ஒவ்வொரு உயிரினமும் உடல் உயிர் மனம் ஆகிய மூன்றிலும் பல மாற்றங்களை அடைய வேண்டும். இதை உணராமல் ராக்கெட் மூலமாக இந்த உலகத்தை கடந்து இதே மனித உடலை கொண்டு அடுத்த உலகில் மனிதர்களால் எப்படி வாழ முடியும் என்று யோசித்து பாருங்கள்.
தந்தையிடமிருந்து தாயின் கருவறைக்குள் நுழைந்து வாழ்வதற்கு கூட எந்த உயிர் எந்த தாயிடம் எந்த வகையான உடலை பெற்று வளர வேண்டும் என்ற விதிமுறை இயற்கையில் உண்டு என்ற போது யார் வேண்டுமானாலும் ராக்கெட்டில் ஏறி தாயின் கருவறைக்குள் நுழைந்து வாழ்ந்து விடலாம் என்று நினைப்பதை போன்றதுதான் மனிதன் எந்திரங்களை கொண்டு வேற்று கிரகங்களில் பிரவேசிக்க நினைப்பது. அது முற்றிலும் இயற்கைக்கு புறம்பானது. எந்த இடத்தில் எந்த உயிரினம் எந்தெந்த சூழலுக்கு ஏற்ற உடலமைப்பை கொண்டு வாழ வேண்டும் என்ற பிரபஞ்சத்தின் விதிமுறைகளை உடைத்து வெறும் எந்திரங்களை கொண்டு வேற்று கிரகங்களுக்குள் சென்று மனிதர்களால் எப்படி வேரூன்றி வாழ முடியும் என்று யோசித்து பாருங்கள். எறும்பு புற்றுக்குள் யானை நுழைந்திட முடியுமா? அல்லது அந்த எறும்புதான் யானை வாழ்வதற்கு நல் வாழ்வை கொடுக்குமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எல்லா கிரகங்களும் எல்லா வகையான உயிர்கள் வாழ்வதற்காகத்தான் உருவாகி இருக்கின்றது என்றால் எந்த கிரகத்தில் எந்த விதத்தில் எந்த உயிரினங்கள் பிறந்து வாழ வேண்டும் என்பது இயற்கையாகத்தான் நிகழ வேண்டுமே தவிர செயற்கையான முறையில் வேற்று கிரகங்களுக்குள் மனிதன் நுழைவது என்பது முற்றிலும் தவறானது. அது ஆபத்தை கொடுக்கும் அபாயகரமானது. தாயும் தந்தையும் ஈர்ப்பு கொண்டு இயற்கையாக இணைந்ததால் தான் எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் வாய் திறந்து வந்தது என்ற போது அந்த தாயும் தந்தையும் தான் இந்த உலகத்தின் நுழைவாயிலாக இருக்கின்றார்கள். அந்த ஆணும் பெண்ணும் இணைந்ததின் வழியாகத்தான் நாம் இந்த உலகத்தில் நுழைந்துள்ளோம் என்ற போது வேற்று கிரகத்தில் மனிதன் ராக்கெட் மூலமாக நுழைவது என்பது அந்த கிரகத்தின் நுழைவாயில் எது என்று தெரியாமல் ஒரு தாயின் கருவறைக்குள் அவளது அனுமதியின்றி நுழைவதை போன்றது. எனவே மனிதர்களே, நாம் இந்த உலகத்திற்குள் எப்படி நுழைந்து வந்தோம் என்பதை உற்று உணர்ந்து பாருங்கள். அந்த வானுக்கும் மண்ணுக்கும் உள்ள ஈர்ப்பிலே, இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள இணைப்பிலே நாம் இந்த உலகத்தில் ஆணும் பெண்ணுமாக நுழைந்து பிறந்து வந்துள்ளோம் என்ற போது இந்த உலகத்திற்குள் எந்த உடல் கொண்ட உயிரினமும் ராக்கெட் மூலமாக வந்து இறங்கவில்லை. அப்படி எந்த உயிரினமும் இந்த உலகத்தில் பிறக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது வேற்று உலகத்தில் நுழைந்து நாம் வாழ்வதற்கு எது சரியான பாதை என்று தேடாமல் இந்த உலகத்திலிருந்து அடுத்தடுத்த உலகத்திற்குள் செல்ல வேண்டும் என்ற ஆசை கொண்டு விண்வெளி ஆய்வு செய்து என்ன பயன்? எனவே மனிதர்களே, இந்த உலகத்திலிருந்து அடுத்த வான் உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் முதலில் இந்த உலகத்தின் பிறவி பெருங்கடலை கடக்க வேண்டும். அதற்கு முதலில் திருக்குறளை படித்து அதன்படி வாழ்வை நடத்த வேண்டும். இதை செய்யாமல் எதை எதையோ செய்து கொண்டு கொடிய பாவிகளாக பாவ கடலில் சிக்கிக்கொண்டு அடுத்த உலகத்திற்குள் எப்படி கரையேறி தப்பிக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கு யாங்கு என்றும் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானறியும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற குறளை உற்று உணர்ந்து பாருங்கள். எது நாம் வேற்று உலகத்திற்குள் செல்ல சரியான பாதை என்று சிந்தித்து செயலாற்றுங்கள். வானில் பறக்கும் பறவை கூட எவ்வளவு உயரம் பறந்து இந்த உலகத்தை சுற்றி வந்தால் அது இந்த உலகத்தை கடந்து வேறு உலகத்திற்குள் செல்ல முடியாத அளவில் தான் இந்த உலகம் அனைத்தையும் தனக்குள் அடக்கி வைத்துள்ளது. அதை மீறி இயற்கையின் தடைகளை உடைத்து மனிதன் எந்திரங்களை ஆகாயத்தில் பறக்க விடுகின்றான் என்றால் அதை இயற்கை எப்படி அனுமதிக்கும் என்று யோசித்து பாருங்கள்.
மனித அறிவால் உண்டாகும் எல்லா பொருட்களுமே இந்த உலகத்திற்குள் தேவையில்லாத குப்பைகள் தான். அந்த குப்பைகள் எல்லாம் இந்த உலகத்தின் இயல்பான தன்மையை அழித்து இந்த உலகத்தை நோய் கொண்டதாக மட்டுமே மாற்றுமே தவிர மனிதன் உருவாக்கிய எந்த அறிவியல் சாதனமும் இயற்கைக்கு ஆரோக்கியமானது அல்ல. அந்த இயற்கையை சார்ந்து வாழும் நமக்கும் அது ஒருபோதும் நன்மை கொடுக்கப் போவதும் அல்ல. இதை உணர்ந்து பார்க்காத மனிதர்கள் இந்த உலகத்தையே உருக்குலைத்து விட்டு அதில் உல்லாசமாக எப்படி வாழப்போகின்றார்கள் என்பதுதான் தெரியவில்லை. இன்று இருக்கும் மனிதர்கள் இந்த உலகத்தையே சுரண்டி நாசம் செய்துவிட்டு எதிர்காலத்தில் வரும் தனது சந்ததிகளுக்கு இந்த உலகத்தை எப்படி பாதுகாப்பானதாக கொடுக்கப் போகின்றார்களோ என்பதும் தெரியவில்லை. அடுக்கு மாடிகளை அடுக்கடுக்காக கட்டுவதும், எந்திரங்களையும் வண்டி வாகனங்களையும் புதிது புதிதாக உருவாக்குவதும், ரசாயன கழிவுகளையும் பிளாஸ்டிக் குப்பைகளையும் உலகில் உருவாக்கி நிரப்பிவிட்டு இந்த உலகத்தை என்னதான் செய்ய போகின்றார்களோ என்பதும் தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நஞ்சை குடித்தவனும் பிறவற்றில் நஞ்சை தெளித்து விதைத்தவனும் ஒருபோதும் நல்வாழ்வை அடைய முடியாது. மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.